Arasiyal Alasal சேனலை தொடர்ந்து ஃபாலோ செய்து கொண்டு அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களது அன்பான வணக்கங்கள். இன்றைய காணொலியில அரசியல் விமர்சகர் சமூக ஆர்வலர் சா பரணிதரன் நம்முடன் இணைந்துள்ளார். அவரிடம் கடந்த வார நிகழ்வுகளை பற்றி கேட்டறிவோம். வணக்கம் பரணிதரன்.
வணக்கம் பாலாஜி. பாலாஜி, ஏதோ பேசுனீங்க சமூக ஆர்வலர், அரசியல் விமர்சகரா இப்படிலாம் சொல்லாதீங்க. நார்மல் மக்கள் ஒரு பிரதிநிதியா இருந்துருவான், சரிங்களா?
ஆமா ஆமா, இல்ல மக்கள் வந்து 8 கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. சமூகத்துல என்ன நடக்குதுன்றது எல்லாருக்கும் ஒன்றும் தோன்றது இல்லை. ஓட்டு போடுறேன்னு லீவ் விட்டு ஓட்டு போட்டு கறிக்குழம்பு சாப்பிட்டு போய் பொழப்பாக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
கரெக்டா
சமூகத்துல நடக்கிற அநீதிகளையும் பார்த்து மக்களுக்கு அடுத்து வரக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக போராடுறது சமூக ஆர்வலர்.
இப்படி சொல்ல வரீங்களா? சரி, அப்போ வந்து உதயநிதி அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் சமூக ஆர்வலர் லிஸ்ட்ல வந்துருவாங்களா? திரு மோடி அவர்களும் எடுத்துக்கலாம். ஏன்னு கேட்குறேன்னா, அவங்கள யூடியூப் சேனல் வச்சு நடத்துறாங்க. மோடிஜி அவர்களும் ஒரு யூடியூப் சேனல், ராகுல் காந்தி யூடியூப் சேனல். அதுக்கப்புறம் வந்து ஸ்டாலினும் உதயநிதி ஏன் நான் எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களும் வந்து இந்த எலெக்ஷன் அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நடைபயணம் மேற்கொள்றது, கூலிங் கிளாஸ் போட்டு செல்ஃபி எடுத்துக்கிறது மக்களோட, இந்த மாதிரி சமூகத்தோட ஒன்றிடுறாங்களே எலெக்ஷன் அப்போ மட்டும். அதனால சமூக ஆர்வலர் லிஸ்ட்ல அவங்களாம் வருவாங்களான்னு கேட்குறேன். இல்லை அவங்களாம் அரசியல்வாதி லிஸ்ட்டு தானா?
அவங்க அரசியல்வாதி.
அரசியல்வாதிங்களா? ஸ்டாலின் தான் வராரு, விடியல தான் தராரு, பாட்டு போடுறது.
இப்பெல்லாம் புது பாட்டு மாறி இருக்கு. அடுத்த பாட்டு வந்திருக்கு, ரெண்டாவது பாட்டு வந்து கிடைச்சிருக்கு ஸ்டாலினுக்கு.
ஆமா, இது போட்டா வராது. ஏன்னா ஏற்கனவே வந்துட்டாரு, அதனால தொடர்றதுக்கு வேற பாட்டு தான் விடியல் ஆட்சி கொடுத்துட்டாரு.
விடியல் ஆட்சி கொடுத்துட்டாரு. அந்த பாட்டுக்கு ஏத்த, இப்ப குரலுக்கு ஏத்த பொருள் மாதிரி அந்த பாட்டுக்கு ஏத்த விளக்கம் கிடைச்சிருச்சு. இப்ப அடுத்த பாட்டு அதுக்கான விளக்கத்தை மீதி 2.5 வருஷத்துல செயல்படுத்துவார்.
சரி சரி, சிறப்பு.
Okay, out of the box போனதெல்லாம் போதும். இன்றைய காணொலியில நம்ம கடந்த வார நிகழ்வுகளை பார்ப்போம். இந்திய லெவலில் என்ன நடந்திருக்கின்றது. இந்த தூய்மை வாய்ந்த மாநிலங்கள் லிஸ்ட் வந்து பட்டியல் வந்து இந்த மாதம் வெளியிட்டிருக்கிறாங்க, ஜனவரி மாதம். கடந்த வருடம் வெளியிட்ட பொழுது வந்து பார்த்தோம்னா கடந்த ஆட்சியில் கடந்த வருடம் தானே?
கடந்த ஆட்சி சரி, கடந்த இல்லைங்க, 2.5 வருஷம் ஆயிடுச்சு ஆட்சி மாதிரி.
சரி. வந்த பட்டியல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து ரொம்ப பின்னோக்கி இருக்கிறதா காணப்படுகிறது. அதை பற்றி கருத்து என்ன உங்களோட அப்சர்வேஷன் என்ன?
அப்சர்வேஷன், இது அப்சர்வேஷன் சொல்றதோட பொதுவாக நம்ம பேசிக்கலாம். இது வந்து தூய்மை நகரங்கள் பட்டியல் மட்டும் இல்லை, எல்லா நகர பட்டியல் எல்லா பட்டியலும் எடுத்து பார்க்கலாம். மாநிலத்தில் வந்து உள்நாட்டு உற்பத்தி போன வீடியோல கூட பேசிருந்தோம். உள்நாட்டு உற்பத்தி வந்து பீகார், உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் போன்ற வட மாநிலங்களுக்கு பின்னாடி தமிழ்நாடு போயிடுச்சு.
முன்ன எப்படி இருந்தது போன ஆட்சியில?
முன்னாடி வந்து முன்னாடி இருந்தாங்க. அது இவங்களுக்கு முன்னாடி நாம் இருந்தோம்.
ம்
டாப் பர்ஃபார்மிங் ஸ்டேட்டாக தமிழ்நாடு இருந்தது. எல்லாத்துலேயும் வந்து இவங்களே ஆட்சிக்கு வந்த அப்புறம் 2022ன்னு நினைக்கிறேன். அப்போ என்ன பண்ணாங்கன்னா வந்து 2021க்கான பெஸ்ட் டாப் பர்ஃபார்மிங் ஸ்டேட்ஸ்னு மத்திய அரசு வந்து ஒரு குழு விட்டாங்க, ஒரு இது விட்டாங்க.
ம்
அதுல வந்து தமிழ்நாடு நம்பர் 1ல இருந்தது.
ஆமா, அறிக்கை விட்டுருந்தாங்க.
அறிக்கை விட்டுருந்தாங்க. அதுல தமிழ்நாடு வந்து நம்பர் 1 இருந்தது. ஆனா இவங்க என்ன பண்ணிக்கிட்டாங்க, அதுல இருந்த எடப்பாடியார் வந்து அன்னைக்கு முதல்வராக இருந்தார். அந்த போட்டோ மட்டும் தூக்கிட்டு ஸ்டாலின் தான் போட்டுட்டு இவர் தான் பண்ண மாதிரி ஒரு பில்டப் போட்டுருந்தாங்க.
அறிக்கை வந்தது எந்த ஆண்டு?
அறிக்கை வந்தது வந்து 2021க்கானது தான். அது 22ல வந்தது.
அறிக்கை வந்தது எந்த ஆண்டு? 2022 வந்தது. 2022 மிட்ல தான் இவங்க ஆட்சிக்கு வராங்க.
ஆமா
அந்த அறிக்கை வந்ததுக்கான பலன் வந்து என்னன்னா, அதற்கு முன்னாண்டு செயல்படுத்தப்பட்ட செயல்.
ஆமா, 2021 மிட்ல அவங்க ஆட்சி வராங்க. ஆனா வந்து இது முன்னாடி ஃபைனான்சியல் இயருக்கு 2020ல இருந்து 21 ஃபைனான்சியல் இயருக்கு இவங்க விட்டது. ஆமா ஆமா, போட்டோ மாட்டி இவங்க தான் பண்ணதா அப்படின்னாங்க.
விட்டது சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலியமா. அதுல வந்து போட்டோ மாத்திருக்கிறாங்க.
சரி, அப்படின்னு இவங்க தான் பண்ணதா இருந்தாலும் இப்ப 2.5 வருஷத்துல தொடர்ந்து இருக்கணும்ல.
ம்
மாநில உள்நாட்டு உற்பத்தியை உங்களால ஃபோக்கஸ் பண்ண முடியல. காமராஜர் வந்ததுல இருந்து அப்ப இருந்தே வந்து தமிழ்நாடு நம்பர் 1ல இருந்திருக்குங்க.
ம் திருச்சியில பெல் நிறுவனம் தொடங்கி இருக்கு.
பெல் போன்ற நிறுவனத்தை வந்து காமராஜர் இங்க தொடங்கி வச்சிருக்காரு. ஆமா, தமிழர்கள் வளரணும், தமிழ்நாடு வளரணும்னு சொல்லி அவர் அப்ப இருந்தே வந்து தொழில் வளர்ச்சி வந்து இங்க முன்னேற்றத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. நீங்க வந்து ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி வந்து 2.5 வருஷத்துல அதுல பாதாளத்துக்கு போயிருக்கு. அதுல ஒரு துறை தான் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா தூய்மை நகரங்கள்.
ம்
சும்மா சொல்லக்கூடாது, சென்னையில வந்து ஒரு 4000 கோடி ஒரு பேக்கேஜ் முடிச்சாங்க.
ஆமா,
பேக்கேஜ் பேர் என்னது? மழைநீர் வடிகால்.
மழைநீர் வடிகால் பேக்கேஜ் 92% முடிஞ்சிருக்கு.
மழை 92, 98, 100 அப்படின்னு முடிச்சாங்க.
அதுதான் இப்ப 42.
இப்ப 42 உல்டா வந்துட்டாங்க.
நான் என்னங்க எல்லாம் சொல்றது திருப்பி ரிவர்ஸ்ல வருது. சரி ரைட்டு. சரி,
ஆமா, அந்த பேக்கேஜ்ல வந்து அந்த பேக்கேஜ் முடிச்சுட்டு ஒரு நாள் நான் சென்னை போகிறது கூட பார்த்தேன், மழை முடிஞ்சது. மழை முடிஞ்சதுக்கு அப்புறம் சென்னையும் வந்து ஒரு குப்பை மேடு மாதிரி தான் இருந்தது. அங்கங்க கழிவுகள், சகதிகளை.
அது கீழே சகதிகள் இருக்கிறதுல கீழே எல்லாம் மேலே வந்ததுனால அதெல்லாம் அப்ரூவ் படுத்துறதுக்கு இவ்வளவு நாட்கள் ஆகும்.
ஆமா, ஆகும், அது ஒத்துக்கலாம். ஆனா வந்து சென்னை பார்த்தா தூய்மை இல்லாத நகரம் நமக்கே தெரிஞ்சது. ஆனா வந்து கடந்த ஆட்சியில இருக்கும்போது 44வது இடம், 46வது இடம் அந்த மாதிரி சென்னை இருந்தது.
ம் ம் ம்
டாப் 100ல வந்து தமிழ்நாட்டுல மட்டுமே ஒரு 3 நகரங்கள் இருந்தது.
திருச்சி, சென்னை,
திருச்சி, சென்னை, கோயம்புத்தூர், இந்த மாதிரி 3 இடங்கள் இருந்தது.
கோயம்புத்தூர்.
இன்னைக்கு வந்து டாப் 100 நகரங்கள் இந்தியா ஃபுல்லா கணக்கெடுத்ததுல ஒரு டாப் 100ல ஒரு இடத்துல கூட தமிழ்நாட்டுல இருந்து ஒரு நகரம் கூட இல்லை.
ம் ம்
இது வந்து நியூஸ் சேனல்ஸ் நம்ம வந்து 2 விதமா பார்க்கலாம்.
ம்
கடந்த ஆட்சியில வந்து டாப் 100ல இருக்கும்போது அதோ டாப் 50லே இருந்தது திருச்சி, 42ல இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
42. ம்
அப்படி இருக்கும்பொழுது நியூஸ் சேனல் எப்படி போட்டாங்கன்னா நம்பர் 1 மாநிலம் தமிழ்நாட்டில் நம்பர் 1 போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
இன்னைக்கு என்னன்னு போடுறாங்கன்னா அதே தான் போடுறாங்க, தமிழ்நாட்டில் நம்பர் 1 போட்டுக்கிறாங்க திருச்சி வந்து.
திருச்சி 142வது இடம்.
ஆனா வந்து இந்தியா ஃபுல்லா 142. அது ஏன் எடுத்து எந்த நியூஸும் பேச மாட்டாங்க?
ம்
டிபேட் ஷோஸ் எல்லா நியூஸ் சேனலும் வச்சிருக்காங்க.
ம்
டிபேட் ஷோ இல்லாத நியூஸ் சேனல்ஸே இல்லை. எல்லா நியூஸ் சேனலும் வந்து இந்த டிபேட் ஷோ வச்சிருக்காங்க.
ம்
அப்போ வந்து ஏன் டிபேட் ஷோலாம் இதை எடுத்து பேச மாட்டீங்க? தமிழ்நாட்டு அரசோட தரம் குறைஞ்சிருக்குன்னு இதுல இருந்து தெரியுதா இல்லையா?
ம் இப்போ திருச்சி மாநகரம் வந்து 42வது இடத்துல இருந்திருக்குது.
இது வந்து சொல்லுங்க. ஆமா,
இப்போ வந்து 142 இடத்துக்கு சென்றிருக்குது. திருச்சி மாநகரத்தை ஹேண்டில் பண்றவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாண்புமிகு அமைச்சர் வந்து KN Nehru அவர்கள். என்ன இப்போ திருச்சி நடக்காத ஒரு மாநாட்டுக்கு, சேலம் வாழப்பாடியில் நடக்கிற மாநாட்டுக்கு எத்தனை டைம் விசிட் போறாரு?
நடக்காததுங்களா நடக்க போகுதுங்க.
ஏங்க 3 டைம் தள்ளி போயிருச்சு. இயற்கையா தள்ளி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அந்த மாநாடு இருக்குது. அதுக்கு அண்ணன் தான் சேலம் பொறுப்பு அமைச்சரும் கூட. அதனால விசிட்ல பல முறை இருக்கிறாரு.
அப்படியா?
சென்னை திருநெல்வேலி மேயர் ஊருக்கு போய் துரத்தி அனுப்புறாரு மழை பெஞ்சதுனால. அது மாதிரிலாம் பண்ணும்போது ஒரு நல்ல தூய்மை மாநகரமா இருந்த ஒரு மாநகராட்சியை இன்னைக்கு வந்து இந்த மாதிரி பண்றாங்க.
ஆமா, இந்த மாதிரி பண்றாங்க. அது இல்லாம அன்னைக்கு மோடி அவர்கள் வரும்போது மட்டும் பாரத பிரதமர் திருச்சிக்கு தான் வந்தார் அவரு.
ஆமா, திருச்சி.
திருச்சிக்கு வந்து பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா, அதுக்கு மட்டும் வரும்போது மட்டும் பாரத பிரதமர்ன்றது, ஆனா அமைச்சர்களும் ஒன்றிய அமைச்சர்னு சொல்றது, இதெல்லாம் என்ன அது அரசியல் தெரியல.
ம்
அந்த அரசியலுக்கான பலன் தான் அதெல்லாம்.
ஒன்றிய எனக்கு தெரிஞ்சு நம்ம அரசியலை பின்பற்ற ஆரம்பிச்சு பார்த்தோம்னா கூட எந்த ஆட்சிகள் நடந்தாலுமே கூட மத்திய அரசாங்கத்தை மத்திய அரசாங்கம் தான் அழைச்சு பார்த்துருக்கோம்.
ஆமா,
எதிர்கட்சிகளா இருக்கட்டும், புதிய கட்சிகளா இருக்கட்டும், லெட்டர் பேட் கட்சிகளா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், எல்லாருமே மத்திய அரசாங்கம் தான் சொல்லுவாங்க. இந்த ஒன்றிய அரசு எங்கிருந்து வந்தது? ஆக்சுவலா
ஒன்றிய அரசு எங்க இருந்து வந்ததுன்னா இவங்களோட குறைகளை மறைக்கிறதுக்காக ஒன்றிய அரசு, திராவிட மாடல் அரசு வந்து இது குறை.
திராவிட மாடல்,
அவங்க அப்பா வந்து தமிழ் புலவர், தமிழ் வித்துவான், தமிழ் கலைஞர், தமிழ் அறிஞர், தமிழ் பத்தி எல்லாமே தெரியும்னு இவங்க தான் சொல்றாங்க.
முத்தமிழறிஞர் கலைஞர்.
அவங்க மத்திய அரசுன்னு சொல்றாரு.
ஆனா அவர் இருக்கும் காலத்துல கூட மத்திய அரசு தான் குற்றச்சாட்டு இருக்கிறாரு.
அப்படி இருக்கும் பொழுது ஏன் நீங்க கூட்டணில உங்க காங்கிரஸ் அரசு வந்து கூட்டணில இருக்கும் பொழுது கனிமொழியோ ராசாவோ டிஆர் பாலுவோ மத்திய அமைச்சர்ல இருக்கும் பொழுது நீங்க வந்து ஒன்றிய அரசுன்னு போய் நாடாளுமன்றத்துல முழங்க வேண்டியது தானே?
காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் பொழுது.
காங்கிரஸ் ஆட்சியில உங்க கூட்டம், நீங்க இவங்க யாருங்க? இவங்க 1998ல பிஜேபியோட கூட்டணில இருந்தவங்க தாங்க. எங்க இன்னைக்கு வந்து மதவாத சக்திக்கு எதுக்கு போராடுறோம் போராடுறோம்னு கொடியை பிடிச்சிருக்காங்க.
ம்
இவ்வளவு விடுங்க, மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு வராரு. கடந்த ஆட்சியில இருக்கும்போது என்ன பண்ணாங்க தமிழ்நாட்டுல? நீங்களே சொல்லுங்க.
அடிமைகள் மோடி காருக்காக இது போறாங்க, அதை பண்றாங்க,
அடிமைகள் அதிமுக பார்த்து அப்படியே ட்ரிகர் பண்றது மக்களை வந்து இவங்களாம் அடிமைகள் அடிமைகள், அதெல்லாம் கோ பேக் மோடி ட்ரெண்டிங்கு, ட்விட்டர்ல ட்ரெண்டிங்கு.
அடிமைகள். ட்விட்டர்ல ட்ரெண்டிங்கு.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கருப்பு பலூன் விட்டுறது. அப்பெல்லாம் கூட்டணி கட்சிக்காரெல்லாம் கூட்டு போயிருது வண்டி ஏத்தி.
அப்ப பெரிய ஏர் பலூன் மாதிரி விட்டு go back Modi, go back Modi.
ஆமா, go back மோடின்னு கத்துறது அதெல்லாம் இப்ப விடுறது.
ஏன் எப்போ விடுறது?
அதான் கேக்குறோம்.
என் பலூன் இல்லையா? பலூன்றது காசு இல்லையா?
ஆமா, ஆளுங்கட்சிங்க ஆட்கள் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஆட்கள் இல்லையா? தொண்டர்கள் இல்லையா? சரி,
சும்மா கூப்பிட்டாவே வருவாங்க ஆளுங்கட்சிக்காரங்க. அப்பயும் போக மாட்டாங்கன்னா இப்ப இவங்களோட மென்டாலிட்டி புரிஞ்சுக்கணும். அதுதான் போன முறை மோடி அவர்கள் வரும்பொழுது என்ன பண்ணாங்கன்னா, முதல்வர் அவர்கள் வந்து மழை காலம் போல வெள்ளை கலர் கொடி பிடிச்சி கொடை பிடிச்சிட்டு போனாரு.
உங்க வீட்டுல என்ன கலர் கொடை இருக்கு? கொடை இருக்குது.
கருப்பு கலர் இருக்குங்க.
எங்க வீட்டுல என்ன கலர் கொடை இருக்குது?
தாத்தா காலத்துல இருந்து கருப்பு கலர் இருக்குங்க.
கொடைனா கருப்பு தானே.
கருப்பு தாங்க. மிஞ்சி மிஞ்சி போனா இப்ப பிரிண்டட்ல இருந்து ப்ளூ கலரு.
ஏதோ விலங்குகள் படம் போட்டு வரோம்.
ஆமா, குழந்தைங்களுக்கு குழந்தைங்க பொம்மை போட்டு வருது. சரி, திராவிட மாடல் கூடனா வந்து சரி அவங்க கட்சி கலர்லயே கூட எடுத்துட்டு போயிருக்கலாம்.
ம் அப்படி போட்டுருக்கலாம், பிரமாதமா இருந்திருக்கும்ல.
ஆமா, அப்படி இருந்திருக்கலாம்.
பாதி கருப்பு பாதி சிவப்பு, ஒரு சூரியன் சிம்பிளோட.
அப்படி இருந்திருக்கலாம். இல்லைன்னா வந்து சரி திராவிட மாடல் குறிக்கிற மாதிரி தமிழ் தெரியாது போடா, ஹிந்தி தெரியாது போடா, அந்த மாதிரி வந்து கொடையில எழுதி போயிருக்கலாம். அப்பனா வச்சிருக்கலாம் அவரை.
ம் நீங்க
ஆனா சிஎம் ஆன அப்புறம் வெள்ளை கலர் கொடை பிடிச்சி ஒரு முதல்வர் வந்து மோடி அவர்களை வரவேற்றதெல்லாம் வந்து மறக்க முடியாத ஒரு சம்பவம் அதெல்லாம்.
அதேதான் இப்ப அந்த ஆட்சியில் ஒண்ணு பண்றாங்க. இப்ப ஏங்க, அவங்க அவங்க கூட கூட்டணியில் இருக்கிறாங்க, கூட்டணி இல்லைங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஒரு மத்திய ஒரு ஒரு இந்திய நாட்டின் ஒரு பிரதமர் வராருன்னா எந்த மாநிலத்துக்கு போனாலும் அந்த மாநிலத்தில் யார் ஆட்சி பண்ணாலும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை எல்லாரும் கொடுக்கணும்.
ஆமா, மரியாதை,
அதுதான் தமிழ் கலாச்சாரம்.
தமிழ் கலாச்சாரம்னு ஒண்ணு.
கொடுத்தா போதும், உடனே அடிமைகள், கொத்தடிமைகள், அவங்க காலில் விழுந்து நிற்கிறாங்க.
ம் ம்
என்ன பேச்சு இதெல்லாம்?
என்ன பேச்சு அது? இவங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது பேசினாங்க.
அநேக விதமா பேசிட்டு
சரி, அதுதான் இன்னைக்கு அதான்.
இன்னைக்கு நிறுத்த வேண்டியது. திருச்சிக்கு வரா பட்டமளி பண்ணிக்கோங்க. இது எப்படி விமான நிலையம் வந்து மத்திய அரசாங்கத்தோட பணத்துல திறக்கப்படுது முனையம். இது வந்து கலைஞர் நூற்றாண்டு கேளம்பாக்கம் முனையம் இல்ல, ஏர்போர்ட் முனையம் 1000 கோடி ரூபாய் பட்ஜெட்ல வந்து அவங்க திறந்துருக்கிறாங்க.
ஆமா
அவங்க வரா அவங்க பாட்டு திறந்து நிறுத்துக்க வேண்டியது தானே.
ஆமா, இவர் போக வேண்டிய அவசியமே இல்லையா? இவ்வளவு எதிர்க்கிற நீங்க வந்து அதான் நிதி தரல, அது தரல, இது தரலன்றீங்க. நீங்க போய் ஏர்போர்ட்ல கூப்பிட்டு வர அவசியம்லாம் இல்ல.
ம் ம்
நான் அதே மாதிரி வந்து அங்க மாநாட்டுக்கு போயிட்டு மோடி அவர்களை நீங்க வந்து பாரத பிரதமர்னு சொல்லி கூப்பிட வேண்டிய அவசியமும் இல்ல.
ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி
ஒன்றிய பிரதமர்னு அழுத்த திருத்தமா சொல்லியிருக்கலாம்.
ஏன்னா வந்து மம்தா அவர்கள்லாம் வந்து மோடி அவர்களை வரவேற்ற மாதிரிலாம் நான் பாக்குறது இல்லை. ஏன்னா அவங்க எதிர்க்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி இவங்களும் எதிர்க்கிறாங்க, ரெண்டு சைடும் எதிர்க்கிறாங்க.
ஆமா.
நீங்க மட்டும் ஒரு வேளை அதெல்லாம் வச்சு பார்த்தா இவங்க பி டீமா இருக்கும்.
ம்.
அதுதான் இவங்க நிர்வாக குறைகள், அதாவது தூய்மை நகரம் தூய்மையா வச்சுக்க முடியல. கடந்த ஆட்சியில வந்து ஒண்ணு செஞ்சுட்டு போயிட்டாங்க. நம்பர் 1ல இருந்த சுகாதாரத்துறை இன்னைக்கு நம்பர் 1ல இல்ல.
ம்.
தூய்மை நகரமா தமிழ்நாடு, ஸ்மார்ட் சிட்டி எல்லாம் வந்து சிறந்து செஞ்ச மாநிலம் எதுன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு.
ம்.
அதுல வந்து நீங்க ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துக்கு போட்ட நிதி எங்க போச்சுன்னே தெரியலங்க. அப்படி இருக்கு. இவங்க சிங்கார சென்னை 2.1 அந்த நிதிலாம் எங்க போச்சுன்னு தெரியல. அந்த மாதிரி வந்து இவங்க நிர்வாக குறைகளை வந்து கவர் பண்றதுக்காக ஒரு அழகான ஒரு வார்த்தையை கொண்டு வந்துக்கிறாங்க, மாயாஜால வார்த்தையை ஒண்ணு கொண்டு வந்துக்கிறாங்க, திராவிட மாடல். அதே மாதிரி வந்து ஒன்றிய அரசு.
தூய்மை நகரங்கள்ல இருந்து அனைத்து மாநகராட்சி பட்டியல்களும் வெளியே போயிடுச்சு. 100க்கு மேல தாண்டி போயிட்டாங்க இந்தியா தமிழ்நாட்டுல. ஆனா இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் அந்த மாதிரி ஒரு சின்ன இதை தூக்கி போட்டு மக்களை குஷிப்படுது.
ஆமா, ஹாப்பி ஸ்ட்ரீட்டு கூட பரவாயில்ல.
ஆ.
அப்புறம் வாரானா இப்ப மழை பெஞ்சு அதனால கொஞ்சம் அந்த மாரத்தான் ஓட்ட பந்தயங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சிருக்காங்க.
ஆ.
முன்னாடிலாம் வந்து வாரத்துக்கு இருமுறை வந்து வாரத்தான ஓட்டப்பந்தயம் முதல்வர் அவர்களும் பார்ப்பாரு, முடிஞ்சா கலந்துப்பாரு.
ம்.
இல்லைன்னா வந்து சுகாதாரத்துறை சார்பில் அவர் கண்டிப்பா இருப்பார் அந்த மாரத்தான் ஓட்டப்பந்தயத்துல.
ஆ.
இப்படிலாம் இருந்தா எங்க நிர்வாகம் நடக்கும்?
அந்த வெள்ளை கொடை பத்தி சொன்னீங்க இல்லையா, இப்போ பிரதமர் இறக்க போனப்ப இப்போ வந்து தமிழ்நாட்டின் அடுத்த துணை முதலமைச்சர் முடிசூட போகிற
அது துணை முதல்வரா நீங்க முதல்வர்னு சொல்ல வந்தீங்க. ஆமா, அடுத்தது அவங்க முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை இந்த ஆட்சியில. ஒருவேளை இதுக்கப்புறம் அவங்க ஜெயிச்சா அவர் தான் முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
இதுக்கப்புறம் ஜெயிப்பாங்களானே ஒரு கேள்விக்குறி.
அவர் வந்து இப்ப இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சந்திக்க ஒரு விளையாட்டு போட்டி கலைக்கு போனார் இல்லைங்களா? அப்ப போகும்பொழுது ஒரு பிரதமரை பார்க்கக்கூடிய ஒரு இதுலயே ஒரு கெட்டப்லேயே போனவர். அந்த வெள்ளை டி ஷர்ட் இந்த இடத்துல வந்து உதயசூரியன் சிம்பிள் மாதிரி போட்டு ஒரு எப்படி அந்த பிரைம் மினிஸ்டர் புரோட்டோகால் ஸ்ட்ராட்டஜியில் உள்ள விட்டாங்கிறது
ஆமாங்க. இல்ல இல்ல, ஆமா, இளைஞர்கள்லாம் அப்படிதாங்க வருவாரு.
இல்லைங்க. ஒரு பிரதமரை பார்க்க போகும்பொழுது நீங்க வந்து ஒரு வெள்ளை சட்டை போட்டு போகணும் இல்ல அந்த இடத்துல வந்து அந்த வெள்ளை டிஷர்ட் ஓகே, அந்த இடத்துல வந்து உதயசூரியன் எம்பிள் வந்து அவரை பார்க்க போகும்போது அப்படின்னா ஒரு சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பேசப்பட்டது.
இளைஞர்னாவே இப்ப நீங்க இளைஞர் டிஷர்ட் போட்டிருக்கீங்க, லோகோ இருந்ததுங்களா?
அந்த மாதிரி உதயசூரியன் அதை எழுதியோ அதுல ஒரு மணி மாதிரி பார்த்த மாதிரி எல்லாம் இருந்தது.
அதுதாங்க. சரி, நீங்க கேலோ இந்தியான்ற ஒரு விளையாட்டுக்காக மத்திய அரசு நடத்துறாங்க தமிழ்நாட்டுலன்னு கூப்பிட போயிருக்கீங்க. அதே தான் திரும்பவும் கேட்குறோம். அவர் திருச்சிக்கு வரும்போதே மேடையிலேயே முதல்வர் அவர்கள் வந்து இந்த விழாக்கு நீங்க வாங்க, இந்த போட்டி வந்து நீங்க தான் வைக்கிறீங்க, நீங்க வந்து ஆரம்பிச்சு வைங்க தமிழ்நாட்டுக்கு வந்து.
அதுக்கும் இதுக்கும் என்ன 6 மாசம் வித்தியாசமா? எத்தனை நாள் வித்தியாசம்? ஒரு வாரம் வித்தியாசம் கூட இல்ல.
அது ஆமா ஆமா
அவர் வந்து திருச்சி வந்துட்டு போறாரு, இவர் பின்னாடியே போறாரு.
ஆமா.
இது வேலை இல்லையா தமிழ்நாட்டுல?
இல்ல, அதனாலதான் கேட்க விரும்புறோம். ஒருவேளை இவர் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வராரோ, நம்ம துணை முதல்வர் ஆகுறேன் ஆட்சியை அவர் காப்பாத்திடுங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர போறாரோ, அப்படிதான் இல்லைங்க.
எதுக்கு பிளெஸ்ஸிங்கா? இவங்க இவ்வளவு ஆட்சி நடத்துறாங்க. திராவிட மாடல், கம்பீர மாடல், தனித்து மாடல்.
யாரா இருந்தாலுமே வந்து மத்திய அரசு துணையோ இல்லாம எதுவும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா வந்து மத்திய அரசு இங்க வந்து மத்திய அரசு தான் வந்து டாப் அத்தாரிட்டிங்க. இப்போ அவங்க கிட்ட தான் வந்து நிதியில இருந்து எல்லாமே வந்து தமிழ்நாடு கையேந்த வேண்டிய நிலைமை இருக்கு. நீங்க வந்து கடந்த ஆட்சி அடிமை அடிமை நீங்க கூட்டணி வச்சனால என்னென்ன பண்ணாங்கன்னு வேணா சொல்லலாமா?
கூட்டணி வச்சனாலதான் வந்து 7.5ன்னு ஒன்று சாத்தியப்படுத்துறாங்க.
சாத்தியப்படுத்துறாங்க. 11 மருத்துவக் கல்லூரிகள்,
அப்புறம் ஒரே வருஷத்துல 11 மருத்துவக் கல்லூரி அடிக்கல் நாட்டப்பட்டது. அது வந்து எப்படி சொல்லணும்னா, உத்தரப்பிரதேசம் அவங்க ஆள்ற ஸ்டேட்டு, பிஜேபி ஆள்ற ஸ்டேட்டு, சென்ட்ரலையும் பிஜேபி. அங்க ஒரு வருஷத்துல 9 மருத்துவக் கல்லூரி திறந்து வச்சது தான் வந்து இந்திய வரலாற்றுல ஹையஸ்ட் ஒரு வருஷத்துல மருத்துவக் கல்லூரி அடிக்கல் நாட்டப்பட்டது.
9 மருத்துவக் கல்லூரிகள் தான்
ஆமா, ஆனா தமிழ்நாட்டுல 11 மருத்துவக் கல்லூரி அடிக்கல் நாட்டப்பட்டது. அதே மாதிரி வந்து பல தொழிற்சாலைகள், அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு தேவையான ஸ்மார்ட் சிட்டிக்கு நிறைய நிதி, இந்த மாதிரிலாம் வந்து கேட்டு பெறாங்கன்னா காவேரில இருந்து நடுநீர் மன்றம் எதனால அமைச்சாங்க? 22 நாள் நாடாளுமன்றம் முடக்க வச்சாரு. கூட்டணியில இருந்தாலுமே அந்த தர்மத்துக்கு இருந்தாலுமே, கூட்டணி தர்மமா இருந்தாலுமே நாடாளுமன்றம் முடக்குனாங்க.
முடக்குறாங்க.
இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. இவங்க கூட்டணியில இருந்து இன்னைக்கு.
இத்தனைக்கும் ஆளும் மத்திய அரசாங்கம் வந்து பாஜக, கர்நாடக அரசாங்கம் பாஜக.
ஆமா ஆமா
அதுக்கு எதிர்த்து ஒரு தமிழ்நாட்டில இருந்து நாம கூட்டணி கட்சிகள் இருக்கிறவங்க. இப்ப நாம என்ன நினைப்போம், ஆளும் கட்சி பாஜக கர்நாடகா இருக்குது, கர்நாடகாவுக்கு எதிராகவே உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு ஒருத்தர் போடுறாருன்னா அது அவங்களுக்கு சாதகமா போச்சுன்னா கர்நாடகா பிஜேபி பேக்வேர்டு தானே.
ஆமா
அதையும் மீறி கூட அது இந்த தீர்ப்பை வந்து அவர் பெற்றுக் கொடுத்திருக்காரு.
ஆமா, அதுதாங்க, அதுதான் வந்து ஆட்சி நடத்துறதுக்கான, இவங்களும் ஆட்சி நடத்துறதும் அவங்க ஆட்சி நடத்துறதுக்கான வித்தியாசம்.
அதே போல நீங்க சொன்ன மாதிரி அந்த உத்தரப்பிரதேசம் மெடிக்கல் காலேஜ் 9 மெடிக்கல் காலேஜ்ல கூட இப்ப நாம என்ன நினைப்போம், நம்ம மத்திய அரசாங்கத்துல ஆட்சியில் இருக்கிறோம், மாநில அரசாங்கத்துல நாம ஆட்சியில் இருக்கிறோம், 20 மருத்துவக் கல்லூரி கொடுத்து மக்கள்கிட்ட நன்மை பெற்று அடுத்த ஆட்சி நாமளே வரணும்னு நினைப்போமா, இல்ல நாம ஆட்சி புரியாத தமிழ்நாட்டுக்கு என்னன்னு 2 கல்லூரி சேர்த்து கொடுக்கறது ஒரு இது முடியுமா?
ம்.
எல்லாம் பெற்று வந்திருக்கிறாங்க.
ஆமா, பெற்று இங்க இருந்து கேட்கிற டிமாண்டை பொறுத்து தாங்க. அப்ப இங்க அவ்வளவு திறமையான ஆட்சியாளர் இருந்திருக்காங்க. இவங்கள மாதிரி வந்து அதான் வித்தை காட்டல. வித்தை காட்டினா என்ன பலன்னு பாத்தீங்கன்னா, நீங்க கேளம்பாக்கத்துல எடுத்து பாத்தீங்கன்னா வித்தை காட்டுற மாதிரி தான் பஸ் ஸ்டாண்டே போன ஆட்சியில கட்டினதுங்க. இவங்க அவசர அவசரமா பஸ் ஸ்டாண்டை திறந்து வச்சாங்க. இன்னைக்கு வந்து மக்கள் விடிய விடிய காத்திருக்காங்க, பொங்கலுக்கு ஊருக்கு போக முடியாது.
அதெல்லாம் ஒரு பெரிய டாபிக்ங்க, ஒரு தனி வீடியோவே போடுவோம்.
ஆமா, தனியா பேசுவோம். இல்ல மக்களுக்கு ஞாபகப்படுத்துற மாதிரி தான் அது. ஏன்னு சொல்ல வரேன்னா, அதான் வித்தை காட்டுறது வந்து இந்த இப்ப வந்து படம் எப்படி சொல்றதுன்னா, படமும் ரியாலிட்டியும் ஒண்ணும் இல்லை, உண்மைதானே, நம்புறீங்களா? அதே மாதிரி தான் இவங்க விளம்பரம் பண்றதும் ரியாலிட்டியும் ஒண்ணும் இல்லை.
அங்கெல்லாம் சிறப்பா இருக்குது. அந்த முனையம் இருக்கு இல்லைங்களா, கலைஞர் நூற்றாண்டு முனையம் வந்து சூப்பரா இருக்குது. ஆனா உள்ள இருக்கிற பேருந்துகள் வந்து சரியான நேரத்துக்கு வந்து மக்கள் அழைச்சி செல்வதற்கு கரெக்டான நேரத்துல மற்ற நாட்கள்ல வரும். இந்த மாதிரி பொங்கல், தீபாவளி போன்ற சிறப்பு பேருந்துகள் வெளியே போகுது இல்லையா, அந்த மாதிரி நாட்கள்ல வந்து ரொம்ப மக்கள் தவிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு.
நீங்க என்ன சரி விடுங்க, அப்படியே வச்சுக்கோங்க. ஆனாலும் வந்து கடந்த ஆட்சியில இருக்கும் பொழுதெல்லாம் வந்து இந்த மாதிரி டிமாண்ட் பார்த்தது இல்லை. இப்ப பொங்கல் அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து பஸ் வந்து பற்றாக்குறை, பஸ்ஸே இல்லை, எல்லாருமே தொங்கிட்டு போறோம், அந்த மாதிரிலாம் நான் கேள்விப்பட்டதே இல்லை.
நீங்க விஷயம்னா பழைய ஆட்சியெல்லாம் வந்து கோயம்பேட்டில் பேருந்து நிலையம் இருக்கும்.
ஆமா,
அங்கேயே ஒரு 10 வருஷமா வந்து ஊருக்கு போய் டிக்கெட் புக் பண்ணி போய் பழக்கமா இருப்போம்.
சரி. ஆ.
இப்பதான் அவசர அவசரமா பொங்கல் கழிச்சு கூட திறந்துருக்கலாம். ஏன்னா பொங்கல் கழிச்சு 6 மாசம் ஊருக்கு போக ஆரம்பிச்சா அவங்களுக்கு வந்து எங்க நிற்கும் பஸ் எல்லாம் வருதா, எல்லாருக்கும் ஒரு சௌகரியம் வந்திருக்கும். இப்போ எத்தனாயிரம் பேருந்துகள், 19,000 பேருந்துகள் வந்து சிறப்பு பேருந்துகள் சென்னையிலேருந்து மாநிலம் முழுவதும் இயக்கப்படுகிறது. அது சவுத்து போற பஸ்ல கேரளாக்கு நிற்கும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
எங்க நிற்கும், ஏது நிற்கும், அவன் ஆபீஸ் வேலையை விட்டுட்டு எங்க போய் தேடி எங்க ஏற போறான். பொங்கல் கடந்த திறந்திருந்தா மக்களுக்கு ஒரு பேர் ஆதரவா இருந்திருக்கும்.
அதனால அவங்க பொங்கல் கடந்திருந்தா திறந்திருக்கவே முடியாது, கோர்ட்ல ஸ்டே வாங்கிட்டு இருப்பாங்க. அதனாலதான் இவங்க அவசர அவசரமா தர்றாங்க. இது புரிஞ்சுக்காம பொங்கல் கடந்து பொங்கல் கடந்துன்றீங்க. இவங்க வந்து இவங்களோட இதுதான் பாக்குறாங்க, இவங்களோட சௌகரியம்.
மக்கள் நலன் முக்கியம் இல்லை.
மக்கள் நலன் இவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே முக்கியம் இல்லைங்க. மக்கள் தான் தெரியாம வந்து ஓட்டு போட்டு முழிக்கிறாங்க.
அவங்க என்ன தெரியாமலாம் ஓட்டு போடல, வாக்குறுதிகள் கொடுத்த வாக்குறுதிகள் அந்த மாதிரி. செங்கல் தூக்குனாரா இல்லையா? எய்ம்ஸ் செங்கல், எய்ம்ஸ் செங்கல்
ஆமா, இன்னைக்கு வரையும் எய்ம்ஸுக்கு நிரந்தரமான கட்டடம் இல்லை.
நிரந்தரமான கட்டணம் இல்லை. அதுல ஒரு இஷ்யூ அப்டேட் என்னன்னு தெரியுங்களா?
இந்த எய்ம்ஸ் இந்த வருஷம் மாணவர் சேர்க்கைக்கு.
இல்ல, அது வந்து ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரியில வந்து இயங்கிட்டு இருந்தது. எய்ம்ஸ் வந்து இத்தனை வருஷம் வந்து தமிழ்நாட்டுக்கு அறிவிச்ச உடனே ராமநாதபுரத்தில் டெம்பரரியா நடத்திட்டு இருந்தாங்க.
ஆமா. ம்.
அந்த ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரி இயங்குது, இதுவும் இங்க போய் இயங்கும் போது அங்க வந்து பற்றாக்குறை ஏற்படுகிறது அப்படிங்கிற போது ஒரு வாடகை பில்டிங்ல, இது வாடகை பில்டிங்ல மதுரையில் நடத்துறாங்க.
இடம் இல்லை. ஆமா, டெண்டர் ஏதோ கேட்டிருக்காங்க. இடம் கேட்டிருக்காங்க.
2021 என்ன சொன்னீங்க?
நான் என்ன சொன்னேன், அவங்க சொன்னாங்க
உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னாரு?
எய்ம்ஸ் கொண்டு வரல, கொண்டு வரோம்னாங்க.
ஒரே ஒரு செங்கல் தான் இருந்துச்சு, அதையும் நான் எடுத்துட்டு வந்து அது என் வண்டிக்குள்ள இருக்குது, டெம்போ டிராவலர்ல இருக்குது, அங்க இப்ப எதுவுமே இல்லை அப்படின்னாரு. ஆட்சி வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
மத்தியில ஆட்சிக்கு வந்து இவங்க 38 MP ஜெயிச்சு வந்து 2019 ஜெயிச்சாங்க.
ஜெயிச்சாங்க.
4 வருஷம் 5 வருஷம் முடியுது, அதான் எலெக்ஷன் வருது இல்லை இப்ப.
5 39 MP, ஓர் எம்பி 2 எம்பி இல்ல, மொத்த தமிழ்நாடுமே திமுக வாக்களிச்சு 39 எம்பிகள் வந்து பாராளுமன்றத்தில் போய் இவங்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய இடத்தில் இருந்தும் இங்க வந்து அதிக பெரும்பான்மையில கூட்டணி கட்சிகள் ஆதரவு இல்லாம திமுக ஆட்சி பெற்றோம்.
39. அதான்
எய்ம்ஸுக்கு வந்து இவங்க போய் ஓட்டு கேட்டதுங்க 234 தொகுதிகளுக்கும் சென்றடைந்த உதயநிதி ஸ்டாலின் செங்கலை தான் மேல தூக்குனாரு. இப்ப எங்க இருக்கு செங்கல்?
இங்க இருக்கு,
எங்க இருக்கு எய்ம்ஸ் கல்லூரி? எய்ம்ஸ் கல்லூரி அட்மிஷன் போட்டீங்களா?
டெல்லியில இருக்குங்க எய்ம்ஸ்.
இல்ல. இங்க மதுரைக்கு எய்ம்ஸ் வந்துச்சுல, அது கட்டணம் கட்டிட்டீங்களா?
மதுரையில வரல வரல வரல.
30 மாசம் ஆகுது.
அதெல்லாம் இவங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
6 இனோவா கார் வாங்கினீங்கல்ல நியூ இயருக்கு?
இவங்களுக்கான இப்ப நோக்கம் என்னன்னா, துணை முதல்வராக எப்படி உதயநிதி அவர்களை கொண்டு வரலாம் மறைமுகமா. இப்ப நியூஸ்ல வந்து சொல்லியிருக்காரு, ஆக்க மாட்டோம், இப்போதைக்கு என் உடல்நிலை நல்லா இருக்கு, இப்போதைக்கு வந்து உதயநிதி அவர்களை ஆக்க மாட்டோம்னு வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு.
சரி.
இவங்களால வந்து ஒரு வாக்குறுதி கொடுக்க முடியுமா? இந்த ஆட்சி காலத்து இந்த 5 வருஷம் முடியறதுக்குள்ள நான் வந்து முதல்வரா துணை முதல்வரா உதயநிதி ஆக்க மாட்டேன் அப்படின்னு வந்து இவங்களால ஒரு வாக்குறுதி கொடுக்க முடியுமா?
கொடுக்கலாம். ஒரு 99% எந்த விதமான அசம்பாவித சூழ்நிலை ஏற்படாம இருந்தாலும் இந்த மாதிரி உதயநிதி ஸ்டாலின் வரமாட்டார், நான் தான் இருப்பேன் கொடுக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது அசம்பாவித சூழ்நிலை ஏற்பட்டால் எங்கள் குடும்பத்தை சாராமல் கட்சி தொண்டன் யாராவது ஒரு எம்எல்ஏ இருக்கக்கூடிய, அமைச்சராக இருக்கக்கூடிய, துணை முதலமைச்சராகவோ பொறுப்பு முதலமைச்சராக கொடுக்குறேன்னு சொல்லலாம். எல்லாம் என்ன சொல்றது?
அவங்க நீங்க சொல்றது கரெக்டு தான், அசம்பாவிதம்லாம் விடுங்க. இவங்க வந்து இவன் பொன்முடி அரெஸ்ட் ஆனும் போதே வந்து இன்னொரு ராஜகண்ணப்பனுக்கு தான் வந்து அமைச்சர் பதவி தராங்க. ஏன் வந்து கட்சியில ஏற்கனவே காலங்காலமா ஸ்டிக்கர் ஓட்டுறவன் 4-5 முறை எம்பி எம்எல்ஏ ஆனவனுக்கெல்லாம் இவங்க மதிக்கல. நீங்க போய் போய் முதல்வர் பதவியை போய் எடுத்து கொடுத்துருவாங்களா என்ன? என்னத்த பேசுறீங்க?
இப்ப மத்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் அவங்க எப்படி ஆட்சி நடத்துறாங்க என்ன ஏதுங்கிறது தெரியும்.
இவங்க வந்து
இவங்களே குண்டு சட்டிலேயே ஒரு அந்த காலத்துல படம்
அவங்களோட மோட்டிவ் அதாங்க. இவங்க வந்து அடுத்த முறை வரமாட்டேன்னு இவங்களுக்கும் தெரியும். கே நேரு ஒரு மீட்டிங்ல சொன்னாரு,
பழைய 10 வருஷம் வெளியே இருந்த மாதிரி திருப்பி அடுத்த 10 வருஷம் வெளியே இருக்க சூழ்நிலை வரலான்னு ஒரு அமைச்சரே ஒரு பொடிக்கட்டி பிறக்க அமைச்சருக்கே அந்த நிலைமை இருக்குதுன்னா
நிலை வரலாமா? ஆமா, அந்த ஓப்பனா பேசுறாரு.
அவருக்கே தெரியுது அப்போ மனசுல நம்ம எதுவுமே பண்ணல, இதுக்கப்புறம் வர்றது டவுட்டு தான் தெரியுது. இப்ப இருக்கும்போது மேல் இடத்துக்கும் தெரியாம இல்லை, அவங்களுக்கும் தெரியும் நம்ம எதுவும் பண்ணல, வர்றது டவுட்டு தான்ட்டு. அப்ப அந்த 10 வருஷமோ 5 வருஷமோ அடுத்த முறை ஜெயிக்காத போது இன்னொரு முறை வந்து இந்த சைடு ஏதோ ஒரு கட்சியில வந்து பிளவு ஏற்படுது இதே மாதிரி. அப்போ வந்து அந்த டைம் யூஸ் பண்ணி நம்ம வந்துக்கலாம். பிரசாந்த் கிஷோர் இன்னைக்கு இல்லைனாலும் அவரோட பையன் வந்திருக்கலாம் அன்னைக்கு.
பிரசாந்த் கிஷோரோட பையன், ரைட்டு.
இல்லைன்னா வந்து பீகாரில் இன்னைக்கு பிடிச்சாங்களா, உத்தரப்பிரதேஷ்லயோ உத்தரகாண்ட்லயோ யாரையோ பிடிச்சிட்டு வந்து வணக்கம் அவங்களுக்கு வணக்கம் ஜின்னு போட்டு ஐபேக் மாதிரி எஸ் பேக்கு பி பேக்கு சி பேக்குன்னு ஏதோ ஒரு டீமை வச்சு ஜெயிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம் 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 இந்த டீம் வைக்கிறது, ஸ்டாலின் தான் வராரு, யூடியூப்ல மீடியா போடுறது, இதெல்லாம் இன்னும் வரும் காலங்களில் செல்லுபடி ஆகாது. மக்கள் வந்து ஒவ்வொரு நாளும் உன்னிப்பா கவனிச்சுட்டு வராங்க. சமுதாயத்துல என்ன நடக்குது, போன ஆட்சிக்கும் இந்த ஆட்சிக்கும் என்ன வித்தியாசம் என்னங்கிறத வந்து உற்று கவனிச்சுட்டு வராங்க. அதனால கடைசி நேரத்துல வந்து காசு கொடுத்து டென்ட் போட்டு டூர் கூட்டு போயிடலாம், ஏற்காட்டுக்கு கொடைக்கானலுக்கு ஓட்டு வாங்கிடலாம், அது வாங்கிடலாம், இந்த பொய் பிம்பமே இனிமேல் செல்லுபடி ஆகாது.
அது முடியாது.
மக்களுக்காக நீங்க நல்ல திட்டங்கள் கொண்டு வந்து மக்கள் சேவை பணி ஆற்றினால் மட்டும்தான் வருங்காலங்களில் ஆட்சி பிடிக்க முடியும்.
இல்லை, அதான் தெளிவாக சொல்லிட்டீங்க. பார்ப்போம். இனியாவது வந்து இந்த விளம்பர சொற்களை யூஸ் பண்ணாம மக்களோட நலனுக்கும் மக்களோட திட்டங்கள் ஏற்கனவே செஞ்சு வச்சதை மட்டும் தான் நாங்கள் சொல்றோம். இவங்க செஞ்சலன்னு ஒன்றும் தெரியுது. 2.5 வருஷத்துல ஒரு அடிக்கல் நாட்டில் எனக்கு தெரிஞ்சு புதுசாக இண்டஸ்ட்ரி கொண்டு வரல, ஒண்ணுமே கொண்டு வரல லூலு மால் தவிர. அப்படி இருக்க பட்சத்துல இனி இருக்க 2.5 வருஷத்துல முன்னாடி ஆட்சி காலத்துல செஞ்ச திட்டத்தை
லூலு மால் துபாய் எப்போ போனது? போய் 1.5 வருஷத்துக்கு மேல ஆகுமா இல்லையா?
ஆட்சிக்கு வந்தோடனே டூருக்கு போனாங்க.
டூருக்கு போனாங்க. இப்போ லூலு மால் எங்க இருக்குது?
கோயம்புத்தூர்ல ஒரு இடத்துல இருக்குங்க,
லூலு மால் இருக்குது. அதை போய் அங்க சைன் பண்ணிட்டதால வந்திருக்குது.
ஒரு இடத்துல வந்திருக்காங்க. இதே வந்து தமிழ்நாட்டு கொள்கைக்கு எதிரானது தான் லூலு மால்லாம்.
ம் சாதாரண அன்றாட பொழப்புக்காக சம்பாதிச்சிருக்கிற ஒரு ஒரு சின்ன சின்ன தொழிலாளர்களையும் ஒரே அடியா லூலு மால் சாகடிக்குது.
இன்னைக்கு இருக்க சின்ன கடைகளும் ஆமா அதுதான். இவங்க வந்து ஒரு ஐடியாலஜி இல்லாத ஒரு கவர்மெண்ட்டை கேட்டா பெரியாரிஸ்ட்னுவான். பெரியார் என்ன பண்றாங்கன்னா கடவுள் மறுப்பாளர் தான் பெரியார் அவர்கள். அவரை வந்து நாமளே ஏத்துக்கலாம், அவர் வந்து சரிங்களா. ஆனா அவங்க குடும்பத்துல அது ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
ஆ
குடும்பத்துக்கு அது எக்ஸப்ஷனு. அதே மாதிரி தான் வந்து எல்லாமே எக்ஸப்ஷன் அவங்க குடும்பத்துக்கு மட்டும்.
ஆ
சபரீசன் அவர்களும் போவாங்க, ஸ்டாலின் அவர்களோட மரியாதைக்குரிய அவங்க மனைவியும் போவாங்க.
ம்
இந்த மாதிரி வந்து அவங்க கொள்கையை பின்பற்றாங்க.
யாகநாசம் யோகம்.
என்னன்னா அதான் யோகா, என்னது யோகமா யாகம்ங்க, யாகம் நடத்துறது இந்த மாதிரி பண்றதெல்லாம் வந்து இதெல்லாம் யோசிச்சு பாக்குறதுனால தான் வந்து நமக்கு ஒண்ணு தோணுது.
யாத்திரை. திருநள்ளாறுல அந்த யாகம் யாருக்கு நடத்துறாங்க? இவங்களுக்கே ரிவர்ட் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல.
இவங்க நடத்தாம இருந்ததால ரிவர்ட் ஆயிருக்கும், கொஞ்சம் லேட்டா இருக்கும், நடத்துறதுனால சீக்கிரமா ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
ம் சீக்கிரம் ஆயிடுச்சு. ஆ
பாப்போம் இருங்க, இனி இன்னும் 2.5 வருஷம் கூட இல்ல, 2 வருஷம் இருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் மக்களுக்கான ஒரு தேர்தல்.
ஆ
நம்ம வந்து சென்ட்ரல்ல தேர்ந்தெடுக்க போறோம், அது வந்து நீங்க சென்ட்ரல்ல தான் தேர்ந்தெடுக்க போறீங்க. ஆனா வந்து தமிழ்நாட்டுல இருந்து யாரு மக்களுக்கான குரலை எடுத்து உரைச்சாங்கன்னு ஒரு 10 நிமிஷம் உட்காந்து யோசிச்சு பாருங்க. இல்லைன்னா வந்து தமிழ்நாட்டோட நீங்க போராடின ஒரு திட்டம் இருக்கும், ஜல்லிக்கட்டா இருக்கும், யாரு கொண்டு வந்ததுன்னு பாருங்க.
ம்
அதே மாதிரி வந்து இன்னொன்னு காவேரி, முல்லை பெரியார், இந்த 3 இஷ்யூ போதுங்க. 3 இஷ்யூவை சால்வ் பண்ண வச்சது யாருன்னு மட்டும் எடுத்து பாருங்க, உங்களுக்கு தெரியும் வந்து தமிழ்நாட்டோட.
அது இல்லாம இப்ப வந்து 38 எம்பிக்களும் அவங்க தான். ஒரே ஒரு எம்பி தேனி ரவீந்திரநாத் அவர்கள் மட்டும் தான் தனி எம்பி.
தேனி அவர் கட்சி இல்லாதவர்.
38 எம்பிக்களுமே 38 மாவட்டங்களுமே திமுக எம்பிக்கள் தான் இருக்கிறாங்க. அப்ப அந்த மாவட்டம் முழுதா அவர்னால ஏதாவது நன்மை பெறப்பட்டிருக்குதா, இல்ல இவர் அவங்க கட்சியை சார்ந்தவர்களுக்கே புது வேட்பாளர்களுக்கு மறு வாய்ப்பு கொடுக்குறீங்களா, இல்ல மாற்று கட்சியினர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்களா? ஒவ்வொரு மக்களும் சிந்திக்கணும். இப்போ ஒவ்வொரு மாவட்டத்தில் மாநிலத்தில் ஏடிஎம்கே இருப்பாங்க, திமுக இருக்கும், வேற ஏதாவது கட்சிகள் இருப்பாங்க, அப்படிலாம் இல்லை. மொத்தம் வாசம் தமிழ்நாடு ஃபுல்லா திமுக எம்பி தான் இருக்கிறாங்க.
38 அதான் கூட்டணி கட்சி எம்பிக்கள் எல்லாம் விசிகா இருக்காங்க.
கூட்டணி கட்சி தான்
இதே மாதிரி வந்து விடுதலை சிறுத்தைகள் சொல்லிட்டேன்னா அதுக்கப்புறம் வந்து கம்யூனிஸ்டுக்காரங்க இருக்காங்க. இந்த மாதிரி கூட்டணி கட்சிகள் தான் இருக்காங்க. என்ன பண்ணாங்கன்னு மக்கள் நீங்களே வந்து என்ன உரிமைக்காக போராடினாங்கன்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க.
இருக்கிறாங்க. ஆமா, மக்களின்
ஏற்கனவே பல இடத்துல அந்த கரூர்ல ஜோதிமணி போனா கல்லை எடுத்து அடிக்காத குறை தான் வந்து கேட்கறாங்க. இத்தனை வருஷம் எங்க போனீங்க, இன்னைக்கு வந்து ஏன் வந்து களத்துக்கு வரீங்கன்னு கேட்கறாங்க. ஏன்னா எலெக்ஷன் வந்துருச்சு, அதனால ஜோதிமணி அக்கா வராங்க.
கரூர் தொகுதியில அக்காவுக்கெல்லாம் தர முடியாதுங்க. கரூர் தொகுதி வந்து அண்ணன் புக் பண்ணிட்டாரு. அண்ணன் உள்ளதான் இருக்கிறாரு. ஆனா கரூர் தொகுதி அண்ணனை சார்ந்த ஒரு நண்பரை புக் பண்ணிட்டாரு.
அவரெல்லாம் பார்த்தாதான் நமக்கும் ஆசை வருது அரசியல் வரணும்ட்டு.
யாரை பார்த்தா?
அண்ணன் செந்தில் பாலாஜி அந்த மாதிரிலாம் பாருங்க, ஆளுமைங்க. அவரும் ஒரு ஆளுமை, அவரெல்லாம் முதல்வர் ஆகிற கேண்டிடேட்டுங்க.
ஆமா, அந்த ஆளுமை இருக்கவும் தான் அண்ணன் உள்ள இருந்தீங்கன்னா கூட வெளியே சுவிட்ச் ஆப்ரேட் பண்றாரா இல்லையா?
ஆமா, அந்த மாதிரி ஒரு ஆளுமையா தமிழ்நாடு அரசியல் வெயிட் பண்ணுது. அவர் சீக்கிரம் விடுதலை ஆகணும், அந்த ஆளுமை வந்து திமுகவில் முதல்வர் ஆகணும். அந்த மாதிரி அப்போ ஒரு மாற்றம் தானே.
ஆமா, கண்டிப்பா உங்க குடும்பத்துல இருந்தே பார்த்து சலிக்கிறதுனால நல்லா
ஆமா, இந்த மாதிரி ஒரு நல்ல ஆளுமை, நிறைய டெக்னாலஜி வச்சிருக்காரு. 20 ரூபாய் நோட்டு, அதே மாதிரி டென்ட் அடிக்கிறது, சுற்றுலா கூட்டு போறது, அவன் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணான்.
20 டூர் பேக்கேஜ் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஓட்டு காசு கொடுத்தா பார்த்துருக்குறோம். டூர் கூட்டு போறதெல்லாம் எங்க ஃபேமிலிலாம் ஏழை பாமர மக்கள்லாம் டூர் ஏற்காடு, ஊட்டி, கொடைக்கானல் எப்போ பாக்குறது? அண்ணன் வெளியே விட்டாருன்னு வச்சுக்கோங்க, எல்லாரையும் டூர் கூட்டு போவாங்க, ஜாலியா இருக்கலாம்.
எலெக்ஷன் அப்ப எல்லாம் ஜாலியா இருக்கலாம். ஆமா, அதுக்காக ஓட்டு போட்டுக்கலாம் அதுக்கப்புறம்.
டெய்லி பிரியாணி, கறி.
ஆமா,
ஞாயிற்றுக்கிழமை மட்டனுங்க, ஒரு வீட்டுக்கு ஒரு கிலோ மட்டன்.
ஈரோடு கிழக்கப்ப என்னென்ன பண்ணி சரி விடுங்க.
ஈரோடு கிழக்கப்போ கடைசியில் அண்ணனுக்கு அந்த பலன் கூட விளைவிச்சு அண்ணனை வெளியே தூக்கி விட முடியாம உள்ள போய் உட்காந்துருக்கிறாரு.
சரிங்க, ஆமா,
அண்ணனுக்காக வேண்டி வருந்துகிறேன். அண்ணன் வந்து கூடிய விரைவில் வெளியே வந்து மக்கள் பணியாற்ற வேண்டும், முதல்வர் ஆகணும்.
முதல்வர் ஆகணும்னு கேட்டுக்கலாம். திமுக சார்புல போட்டிட்டு முதல்வர் ஆகணும்.
அண்ணனோட அண்ணன் ஆட்சி எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ஏன்னா வந்து அவர் தகுதி முதல்வர் தகுதி தாங்க, அதனாலதான் நம்ம கேட்கிறோம்.
ஆமா,
இதே வேற யாருக்கெல்லாம் தகுதி இருக்கான்னு எனக்கு தெரியல.
அதான் இப்போ ஜூன் 2023 அண்ணன் அரெஸ்ட் ஆனாரு.
முதல்வர் ஆகணும்.
ஏறத்தாழ 7 மாசம் ஆக போகுது.
தீபாவளியில பொங்கல் இல்ல,
பொங்கல் இல்ல, 7 மாசமா. ஆனா அண்ணன் அமைச்சருங்க.
சரி விடுங்க, இருக்கட்டும். ஆமா, அதுதான் வந்து ஆதரவு இருக்குல்ல, ஸ்டேட்ல இருந்து ஆதரவு இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? அவரோட தகுதி தெரிஞ்சிருக்கு முதல்வருக்கு, அதனாலதான் வந்து வச்சிருக்காரு.
ம்
சரி விடுங்க, பார்ப்போம் வெளியே வந்த அப்புறம் முதல்வர் ஆகுறாரா இல்லையான்னு பார்ப்போம் இனி வர காலத்துல.
ம் ம்
சரி, இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு இருக்கேன். இனி வர காலத்துலயாவது மக்கள் வந்து மக்களுக்கான ஆட்சியை செய்யணும். இந்த மாயாஜால வார்த்தைகள்லாம் விட்டுறணும். இந்த ஒன்றிய அரசு பேக்கேஜு கேட்டா வந்து திராவிட மாடல்னுவாங்க. மாடல் தமிழ் இல்லை இங்கிலீஷு. யாருங்க உங்க அப்பா வந்து முத்தமிழ் அறிஞர் விழா எடுத்துட்டு சுத்துறாங்க தெரு தெருவா. அந்த வீடியோ முடிக்கலாம்னாலும் முடிக்க முடியாது போல.
தொடர்ந்து அடுத்து அடுத்து இல்ல, இது எப்படி முடிக்கலாம்னா, இப்ப சொல்ல வர கருத்து கூடிய அடுத்த வீடியோல என்ன சொல்ல போறீங்கன்னு பேசி முடிங்க. இந்த வந்து ஜல்லிக்கட்டுக்கு வந்து ஒரு இது கட்டியிருக்கிறாங்க இல்லையா?
என்ன சொல்றது, திரும்ப இடம் இல்லாம கலைஞர் கலைஞர் என்ற பெயர் ஒலிக்கிறது.
ஜல்லிக்கட்டுக்கும் கலைஞருக்கும் என்ன சம்பந்தம்?
ஆமா, கலைஞர்னா வந்து என்கிட்ட ஒருத்தர் வந்து என்ன படத்துல நடிச்சாருன்னு கேட்கறான்.
இப்ப
ஏன்னா கலைஞர் ஆக்ட்ரஸ் தான் கலைஞர் கலைஞர்னும். ஒருத்தர் ஒரு பையன் வந்து கேட்டான், இவர் வந்து எந்த படத்துல நடிச்சாரு, எல்லா இடத்துலயும் கலைஞர் கலைஞர்னு.
யார் உங்ககிட்ட கேட்டாரா?
ஆமா, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, சின்ன பையன் தெரியாது.
சின்ன பையனா? அப்ப தெரியாது, அவர் கல்வியில யாரும் தெரியாது.
ஆமா, நமக்கே தெரியாது. அவர் ஆட்சி காலத்துல நாமளே வந்து, ஆனா வந்து நமக்கு ஒண்ணு மட்டும் தெரிஞ்சது, அவர் ஆட்சி காலம் வந்து இருண்ட ஆட்சி காலமா இருந்ததுன்ட்டு. ஏன்னா வந்து கரண்ட் ஆஃப்.
இருட்டாச்சு. ம்
அதனால வந்து ஒரு பையனுக்கு தெரியல. நம்ம அடுத்த வீடியோல தெரிய வைப்போம் யாரு கலைஞர், என்ன பண்ணாங்க தமிழ்நாட்டுக்குன்ட்டு.
ம்
நன்றி. இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் பாலாஜி.
உங்கள் கருத்துமைக்கு நன்றி பரணிதரன்.
பாலாஜி நன்றி.
நன்றி.